உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த நிகழ்ச்சி மூலயமா வந்து ஒவ்வொரு ராசிக்கும் காலபுருஷ தத்துவம் என்ன மாதிரியான வேலைகளை செய்ய போகுது, உங்களோட பிறவி நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம அந்த கால புருஷ தத்துவ அடிப்படையில் ஒவ்வொரு ராசியும் வந்து காலபுருஷ தத்துவ அடிப்படையில் ஒவ்வொரு காரண காரியத்தோட தான் பிறந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பன்னெண்டு ராசிகளுக்குமான வாழ்வியல் காரணம், அதாவது நீங்கள் பிறந்ததோட நோக்கம், பிறவி நோக்கம், உங்கள் கர்மா என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கால புருஷ தத்துவ அடிப்படையில் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக வரக்கூடிய பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய பாக்கியஸ்தானமான தனுசு ராசியில ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா வந்து உண்மையிலேயே அவங்க வந்து பாக்கியசாலிகள் தான். ஏன்னா ராசியே காலபுருஷனுக்கே பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் அப்படின்ற இடத்துல ஒரு அமைப்பில் ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க. ஒரு குடும்பத்தில் தனுசு ராசியில ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அன்னையிலேருந்து சாப விமோசனம் பாப விமோசனம்னு சொல்லலாம். அதாவது அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபேமிலி வந்து நல்ல ஒரு டேக் ஆஃப் ஆகி ஒரு பெரிய உயரத்தை, ஒரு செல்வாக்கான நிலையை, சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் மாறப்போகுதுன்றதுக்கு அடையாளம் தான் தனுசு ராசியில் ஒரு குழந்தை பிறக்கிற அமைப்பு. எவ்வளோ சிறப்பான அமைப்புன்னு பார்த்தீங்களா? நம்ம நிறைய பேர்த்துக்கு இந்த தனுசு ராசிக்காரரோட அருமை தெரியறதில்ல. இவங்களால தான் இந்த மாற்றம் இந்த குடும்பத்தில் நடந்துச்சுன்றதே வந்து பலர் ரியலைஸ் பண்ணுவாங்க. ஒரு அப்பா கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, என் பொண்ணு தனுசு ராசி, என் பையன் தனுசு ராசி, அவன் பிறந்த முன்னாடி தான் எனக்கு நான் சொத்து கித்து வாங்கினேன், தொழிலெலாம் நல்லபடியாக ஆரம்பித்தேன், அது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் கண்டிப்பாக நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து தனுசு ராசி அப்படின்னாலே வந்து காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய ஒன்பதாம் இடமாக வரக்கூடிய குருவுடைய வீடாக வரக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா அது உண்மையிலேயே வந்து ஒரு புனித ஆத்மா, புண்ணிய ஆத்மா. அந்த அது அவங்க வந்து எப்படி பார்த்தீங்கன்னா செயல்திறன் பொதுவாக வந்து அந்த தனுசு ராசியை வந்து உப உபய உபயராசியாக நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் அந்த உபயராசிகள்லேயே ரொம்ப வேகமான ராசி, சரராசிக்கு இணையான ஒரு வேகமுள்ள ராசி அப்படின்னா வந்து தனுசு ராசிக்காரர்களை சொல்லலாம். இவங்கள்ட்ட இப்போ ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பான நபர்களாக இருப்பாங்க. இவங்களால வந்து ஒரு நாலு சதுரத்துக்குள்ள அடங்கி உட்கார்றதுன்றது வந்து பிடிக்காத விஷயம். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்களா இருக்கும் பட்சத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்துட்டு வெளியில் விளையாட ஓடிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் படித்து கல்லூரி படிப்பு முடித்து மேற்படிப்பெல்லாம் முடித்து வேலை வேலை அப்படின்னு வர்ற இடத்துலையும் கூட அவங்களுக்கு வந்து உட்காந்து வேலை பார்க்குற வேலையோட நாலு மக்களை சம் சந்திக்கிறது, மார்க்கெட்டிங் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட்டிங்னு சொல்ல முடியாது, ஒரு பரபரப்பாக வெளியே போக வர நாலு பேரை மேனேஜ் பண்ண அப்படியான ஒரு தொழிலை அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக பண்ணக்கூடியவங்களா வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருக்கும்.
இவங்களோட நோக்கம் வந்து என்னன்னா, இவங்க பிறப் பிறப்பே ஒரு புண்ணியமான பிறப்பு அப்படின்றதுனால இவங்க இருப் இவங்க இருக்கிற இடமும் சரி கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு வித விதமாக ஒரு விருத்தி அடைய தான் செய்யுமே தவிர்த்து கண்டிப்பாக வந்து எந்த விதமான ஒரு வீழ்ச்சிக்கும் போகாது அப்படின்றதான். கடகராசியில் இறைவன் ஒரு வீட்டில் ஒரு குடும்ப குடும்பத்தில் ஒரு குழந்தையை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அந்த வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் அந்த அளவுக்கு வந்து ஒரு புண்ணியம் பெற்ற ஒரு ராசிக்காரர்கள் வந்து தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, ஆனால் என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நிறைய கடனில் இருக்கேன், நிறைய அந்த மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் இருந்தால் கூட கண்டிப்பான முறையில் நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு இறைவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். கால புருஷனுக்கே நீங்கள் வந்து பாக்கிய அதிபதியாக வர்றீங்க அப்படின்னும் போது வந்து உங்கள் வாழ்க்கை வந்து எப்படி அவ்வளோ சாதாரணமான வாழ்க்கையாக போகும்? பயப்படவே பயப்படாதீங்க. அதுக்கு அப்புறம் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் காரணம் என்னவா இருக்குது அப்படின்னா, உங்களோட லக்னம், லக்னம் ச தொடர்புடைய ஏனைய மற்ற கிரக நிலைகள், தசாபுத்தி, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லாமே தற்காலிகமானது தான். நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலிகள்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டியதில்லை. நல்ல எண்ணங்களோடையும் நல்ல ஒரு பண்புகளோடையும் குணங்களோடையும் எல்லோரோட நலனுக்காகவும் ரொம்ப நேர்மையாகவும், முக்கியமாக சொல்லணும்னா தனுசு ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப நேர்மையான நபர்களாக இருப்பாங்க. தான் செஞ்ச தப்பை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிற ஒரு தைரியம் வேணும்ல, அது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும். அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ரொம்ப நுட்பமாக அணுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்ம செய்கிற செயலில் ஒரு தனித்துவம் இருக்கணும், ஒரு அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளையும் சரி சரி செஞ்சு முழுமையாக சரியாக செய்ய ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப மெனக்கெடக்கூடியவங்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நேர்மைக்கு பேர் போனவங்களாம் வந்து நம்ம பொதுவாக வந்து இந்த சிம்ம ராசி, மேச ராசி சில ராசிகளை தான் சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் தனுசு ராசிக்கும் அந்த பண்புகள் நிறைய உண்டு. தன்னோட கௌரவத்துக்கு, சுய கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் நம்மளை யாரும் பழிச்சு சொல்லிடக்கூடாது, நம்மளை குறைச்சி மதிப்பிட்டுறக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப மென மெனக்கெடுதல் உங்கள்கிட்ட தனுசு ராசிக்காரர்கள்ட்ட நிறைய இருக்கும். பல வகையிலையும் சரி இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழக்கூடிய, தான் இருக்கும் இடத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதுதான் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தனுசு ராசிக்காரர்களுக்கான பிறவி நோக்கம்னு நம்ம சொல்லலாம். மேலும் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கால புருஷ தத்துவம் அப்படின்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அது புரிஞ்சாதான் நம்ம ராசியோட தன்மைகள் உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அதற்காக தான் வந்து இதை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது காலபுருஷ தத்துவம்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய ராசி மண்டலம் தான். அந்த பன்னெண்டு ராசிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நிலையாக நிற்கக்கூடியது கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகம் அதிபதியாகவும் அந்த கிரகங்கள் வந்து சுழற்சியிலேயே இருந்துகிட்டு இருக்கும். யாரை சுற்றி சுழன்று இருக்காங்கன்னா, இந்த ராசி கிரகங்களோட தலைவனான சூரியனை சுற்றி சுழண்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி சுழண்டு வரக்கூடிய அந்த நேரம், அந்த அந்த இடைவெளி, கால இடைவெளி தான் வந்து காலம்னு சொல்கிறோம். இப்போ இந்த ராசி மண்டலத்தில் பன்னெண்டு ராசி மண்டலங்களாக நம்ம பிரித்து, இந்த காலப்புருஷனை பன்னெண்டு வீடுகளாக பிரித்து, அந்த ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வீட்லேயும் பிறக்கக்கூடியவங்களுக்குன்னு தனித்துவமான குணநலன்களும் பண்புகளும் உண்டு. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலப்புருஷனை வந்து ஒரு நாலு வகையாக பிரிக்கிறாங்க. முதல் விதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அர்த்த கர்ம காம மோட்சம் அப்படின்ற நிலையில பிரிக்கிறோம். ஸோ அர்த்தம் அப்படின்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள். இந்த பிறவி நோக்கம் என்ன, இதுக்கு இந்த இந்த பிறவிக்கான பொருள் காரணம் என்ன அப்படின்றது தான் அர்த்தம். அடுத்தது வந்து வினை, என்ன வினையை செய்யறதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்றது, அதை அதை தெரிஞ்சுக்கிறதும் இந்த ராசி மண்டலத்தை வச்சு இந்த காலபுருஷ தத்துவத்தை, ராசி மண்டலங்கள் தான் காலபுருஷ தத்துவம்னு சொல்கிறோம். அவங்க பிறப்புக்கான காரணம் ஒன்று இருக்குது, அது என்ன அப்படின்ற பற்றி சொல்லலாம். இப்போ இது எல்லாமே மாறும். அர்த்த கா கர்ம காமம் மோட்சம் எல்லாமே மாறும். இப்போ காமம் அப்படின்னா ஒரு பற்று, பற்றோட வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்றது அந்த ஸ்தான அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த பண்புகள் வரும். இது மாதிரி மோட்சம், அதாவது விடுதலை. மோட்சம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பற்றற்ற நிலை. பற்றுக்கு வந்து பற்றற்ற நிலைக்கு போகிறது தான் வந்து இந்த சுழ வாழ்க்கை சுழற்சி, கால சுழற்சியில் இப்படி தான் நம்ம வந்து பிறவிகள் மாற்றி மாற்றி எடுத்து வந்துகிட்டே இருப்போம். இது வந்து அர்த்த காம அர்த்த கர்ம காம மோட்சம் அப்படின்ற அடிப்படையில் விதியில சொல்லக்கூடிய பிரி பிரிவினை ஃபர்ஸ்ட் முதல் படிநிலை. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராசிகளை வந்து சரம் சிரம் உபயம் அப்படின்னு பிரிச்சுருவோம். அது போக பஞ்சபூத தத்துவங்களால தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உருவாகிருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்ற வகையிலையுமே வந்து நம்ம ராசி மண்டலத்தை பிரிச்சிடும். ஆகாயம்ன்றது வந்து மத்தியில் இருக்கக்கூடியது. ராசி மண்டலத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த வெளி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆகாயமாக வரும். ஆனால் நாலு தத்துவங்கள் தான்: நிலம், நீர், நெருப்பு, காற்று. இந்த நாலு தத்துவங்களும் பிரதானமான தத்துவங்களாக இருக்கும். இந்த அடிப்படையில் தான் ஒரு ராசிக்குரிய பண்புகளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ராசியில் பிறப்பார், ஒரு லக்னத்தில் இருப்பார். ஒன்று வந்து க பற்றுள்ள பற்றை குறிக்கக்கூடிய காம ராசியிலையும், இன்னொன்று வந்து ஒரு கர்மாவை குறிக்கக்கூடிய, அதாவது நம்ம வினைகள் என்ன வினைகள் செய்ய பிறந்திருக்கோம், பிறவி நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி சொல்லக்கூடிய ராசியிலையும் லக்னமாகவும் ராசியாகவும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான படிநிலைகளோட நம்மளுடைய ராசி அமைப்புகள் இருக்கும். ஸோ இதில் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க அதை வச்சு உங்களுக்கான வாழ்க்கை ப பலன்களை வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த நம்ம காணொலி செய்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான அந்த கிரக தத்துவங்கள், ராசி மண்டலம் தத்துவங்கள், காலபுருஷனை பற்றின தெளிவான விளக்கங்களை வந்து இன்னும் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் என்ன கர்மாவுக்காக பிறந்திருக்கு, என்ன வினையை செய்கிறதுக்காக பிறந்திருக்கு, உங்களோட பிறவி நோக்கம் என்ன, உங்களோட ராசி அடிப்படையில் உங்களுக்கான அந்த காலபுருஷ தத்துவம் என்ன சொல்ல வருது, இதை பற்றிலாம் இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலான காலபுருஷ தத்துவ அடிப்படையிலான பலன்களை துல்லியமாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.